ம் பேசு.
எல்லாருக்கும் வணக்கம் சொல்லணுங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்க, இது முத்தம்பாளையம் ஹவுசிங் யூனிட்டில் தாங்க இந்த வீடு இருக்குது. பேஸ் த்ரீ கிட்டே தாங்க இருக்குது கோயில். இந்த கோயில் வந்துங்க அங்கே தாங்க இருக்குது. அந்த கோயிலில் தாங்க ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க, விசேஷங்க. அதனால் நாங்கள் போயிருந்தோங்க. அதை ஒரு வீடியோவாக போடலாம். இந்த சாமிக்கு வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமிங்க. அங்காள பரமேஸ்வரினாவே பில்லி சூனியம் ஏதாவது கெடுதல் நினச்சாவோ என்ன பண்ணாலும் இதுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வேண்டுதல் வச்சு வந்தீங்கன்னாவே சரி பண்ணிடுங்க. இந்த கோயில் அவ்வளோ விசேஷமாக இருக்குங்க. நிறைய பேர் வர்றாங்க, நிறைவேறி இருக்குங்க. எல்லாமே வேண்டுதல் வச்சு வச்சு எல்லாம் நிறைவேறிக்கிங்க. அதனால இந்த கோயில் அவ்வளோ சக்தி வாய்ந்த கோயிலுங்க.
தாயமலையனூரா அடி அட்ட வெண்டக்காரி அழகு முத்து ராஜாச்சி இவ கொடுத்த வரங்களாயா விட்டாலு சாபமாயா ஆயா இவ பச்சை வெள்ள இன்னே பார்த்தா சிரிச்சிடாத, பார்த்தாலும் பச்சை வெள்ள பகச்சத்த வழி நெருப்பு, சிரிச்சாலு சின்ன வெள்ள சீரிழந்த கொல்லி தேனு அழகு காளி வயங்கரி அடி கட்டழகி சுந்தரி உருட்டி மொழி முளைச்சா மூணு தடி வேய்கள் அல்ல, அதட்டி மொழி முளைச்சா ஆடு தடி வேய்கள் அல்ல, அடி அங்கா சீலு சீலுக்கு அங்காரமா
ஏ அங்கா சீலு சீலுக்கு ஏ அங்காரமாக
அங்கா சீலு சீலுக்கு அங்காரமா
ஏ அங்கா சீலு சீலுக்கு அங்காரமாக
கொட்டக்கத்திங்காயா அக்காயில் போடிச்சு
கைப்பிடித்து கைப்பிடித்து
மலையனூரா
கைப்பிடித்து
ஆயா சோழ தந்த மலையனூரா போடிச்சு
கைப்பிடித்து கைப்பிடித்து
காடுறாயே.
தாயே கைப்பிடித்து
கால் மாத்திங்காயா நான்
நடந்து
வாராந்தாயே
கால்மாட்டி கால்மாட்டி நட நடந்து
சேலத்துக்கு சீட்டு எழுதி செண்டு மல்லியார கட்டி ஆயா உனக்கு மதுரைக்கு சீட்டு எழுதி மதுரை மல்லியார கட்டி ஆரங்குழுங்குதாயா அடியார கொஞ்சுதாயா ஆயா உனக்கு தாளம்பூ தாளம்பூ அடி ஆயா தாளம்பூ தாளம்பூ அடி. ஆயா கத்து கொத்தாவே பேழையா பணமொழியில தாளம்பூவா கொத்து கொத்தங்காயா உனக்கு பணமொழியிலாயா உனக்கு தாளம்பூவா.
என்னடா வழிபாடு செஞ்சு இன்னும் கபால என்னன்னு தெரியாம இருக்கிறீங்களா?
சொன்னாதான் தெரியும்.
உள்ள இருக்கிறது தெரியாதா?
கபாலம் எது?
சொல்லு வாக்கலாம்.
கபால கபாலா
பாத குரல் இல்ல, கபாலம் உள்ள இருக்கிறது எடுக்க சொல்றாங்க.
அம்மா எடுனா ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? கபாலம் உள்ள இருக்க எடுங்க.
பல முறைகள் வழிபாடு முறை சொன்னாலும் மறுபடியும் மறுபடியும் எல்லாமே தாறுமாறா நடந்து என்ன நடக்கும் தெரியுமில்ல?
கபாலம் உள்ள இருக்க கபாலம் அது சொல்லணும்.
சாமி கிட்ட இருக்கு, முன்னாடியே இருக்கும். அங்காள முன்னாடி அதுல விபூதி இருக்கு எப்பயுமே. எப்பயுமே எல்லா அங்காளம்மன் கோயிலும் அது இருக்கும்.
ஆமா, எனக்கு தெரியல, இல்லைன்னா தெரியாது.
என்னடா தெரியல?
எல்லா அங்காளம்மன் கோயிலும் அந்த முன்னாடி இருக்கும்.
சொம்பாட்டம் இருக்குல்ல,
சொம்பாட்டம்
இல்லம்மா, சொம்புதான் இருக்குதா?
இருக்குதுங்க. நாங்க திருநூறு போட்டுட்டு
இல்லைங்க, ஒரு
ஏங்க இருக்கா?
பாருங்க.
பித்தளை
விளக்கறதுக்கு வச்சுக்கிறாரு அவர் பாப்பண்ண.
அச்சோ இருக்காது.
உள்ள இருக்கணும் கபாலம். எது பார்த்து எடுத்துட்டு வாங்க.
என்னடா பூஜை பண்றீங்க வழிபாடு?
அம்மா இல்லம்மா, விளக்கறதுக்கு வச்சுக்கிறாரு பாப்பண்ண.
ஆ?
அம்மா இல்லம்மா, அங்க
சின்னதா இருக்கும் பாருங்க, விபூதி மட்டும்தான் இருக்கும்.
அங்காளம்மன் பாதத்துல
எடே, உன்னை மண்டையை ஒட்டவே நான் கபாலமா பண்ணிடுவேன்.
பெருமையா இருக்கு. இல்ல இல்ல
ஏன் தெரியாதா?
ஆ அதுதாங்க.
திருநீர் நிறைய இருக்கா?
கனி உள்ளார வை. இந்த கனி வேணாம்.
ஓம் சக்தி பராசக்தி.
என்னடா வழிபாடு பண்றீங்க சொல்லு பார்க்கலாம். இந்த அங்காய்க்கு வழிபாடு பண்ணி கபாலன்றது என்னன்னு கூட தெரியாம உட்கார்ந்துருக்கிறீங்க எல்லாம். பல முறைகள் வழிபாட்டு முறைகள் எல்லாம் எடுத்து கொடுத்து உக்காந்துருக்கான். எத்தனையோ மக்கள் தெரியாம இருக்கிற இடத்துல இருந்துட்டு இருக்கு. இந்த இடத்துல வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்தையும் வழிமுறைகளை எடுத்து சொல்லி காவகாத்து எல்லை மாறியாயா நாங்க இருந்துட்டு இருக்கிறோம். ஆனா யாரும் அதை கடைபிடிக்கிறது இல்லை. அல்லா இதுவும் இந்த குழந்தைய தாக்கிட்டு இருக்குது தெரியுமில்ல.
அந்த இவன் வாங்கினான், அந்த விக்கி வாங்கினான்.
தீபா காட்டு, தீபா காட்டு பாப்பா. இந்த சூழல் வாங்கிக்கோங்க.
புரியுதா?
சரிங்க.
குலதெய்வம் போய் அவர் காவு கொடுத்து.
சரிங்க.
புரியுதா?
எப்பங்கம்மா?
கார்த்திகை கொம்புக்குள்ளார.
சரிங்க.
புரியுதா? இதை வீட்டுக்கு வாங்கிட்டு
இல்லை, அங்கே முன்னாடி வைக்கணும். ஆ ஓகே.
தீபானை காட்டு.